அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் 39 இறைமாட்சி, குறள் எண் 388. முறைசெய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும். இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், முறைமையோடு ஆட்சி செய்து மக்களை காப்பாற்றும் மன்னவர் அம்மக்களுக்கு தெய்வம் என்று சொல்லப்படும் உயர்நிலையில் வைத்து மதிக்கப்படுவார் என்பதுதான் இந்த குறளின் ஒரு அருமையான பொருள். செங்கோல் அறத்தை முறையே செலுத்தும் மன்னர் எவருக்கும் உறவன் தான். நம் தாய் திருநாடான தமிழ்நாட்டை ஆண்ட மூவேந்தர்களான சேர சோழ பாண்டியர்கள் ஆட்சியில் அவரவர் தன் குடிமக்களுக்கு தேவையான நிலவள அமைப்புகள், நீர்நிலைகள் உருவாக்கி கல்லுருட்டி வெள்ளருவி பாய நாட்டை வளம் பெருக்கி புரவலர்களையும் புலவர்களையும் ஆதரித்து ஆன்மீக வழியில் ஆலயங்கள் அமைத்து இயற்கையின் வனப்பு சிதையாமல் பொறுப்புடன் ஆண்ட சால சிறந்த அரசராக மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தி பாதுகாத்து வந்த இந்த மூவேந்தரை போல் பல குறுநில மன்னர்களும் இல்லை என்போருக்கு இறங்கி வந்து வாரி வழங்கும் வள்ளல் பாரியினை போல் இருக்கும் மன்னர்களை மக்கள் எப்போதும் இறைவனுக்கு நிகராகவே வைத்து வணங்குவார்கள் என்பதையே வள்ளுவ பெருந்தகை 2000 ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லியிருக்கிறார்கள். முறைசெய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும் என்ற மிக சிறப்பாக சொல்லியிருக்கிறார்கள். இந்த குறள் மூலமாக நமக்கு வள்ளுவ பெருந்தகை மன்னர்கள் மக்களுக்கு செய்யும் நற்காரியங்களால் என்றும் இறைவனாக கருதப்படுகிறார்கள் என்று வள்ளுவரின் குறள்படி வாழ்வோம். நாமும் வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.